வணக்கம் மக்களே, இன்றைக்கி நான் சொல்ல போகிற ஸ்டாக் மீடியா செக்டரில் இருக்கிற மிட் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் இவங்க தான் மீடியா செக்டரில் மார்க்கெட் லீடராக இருக்காங்க. ஸ்டாக் தி நேம் உங்களுக்கு தெரிஞ்சால் comment பண்ணுங்கள். வேணும்னா நான் ஒரு ஹிண்ட் தரேன். இந்த கம்பெனி நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி தான். பார்க்கலாம் யாரெல்லாம் கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஸ்டாக் தி சார்ட் பேட்டர்ன் பாருங்கள். இங்கே ஆல் டைம் ஹைலேருந்து இந்த ஸ்டாக் இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர்பை 40% கரெக்ஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கே சேட்லேயுமே இந்த இடத்துல நல்லா பார்த்தா தெரியும். இன்றைக்கி டேட் இங்கே க்ளோசிங் ப்ரைஸில் ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. இந்த ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பிரேக் அவுட்டுமே பாருங்கள். ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே க்ரீன் கேண்டலில் தான் பிரேக் அவுட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சார்ட் பேட்டர்னில் நல்லா இங்கே கிளியராக பார்த்தா தெரியும். ஸ்டாக் ப்ரைஸுமே ஓரளவுக்கு மேலே போயிட்டு இப்பயுமே கீழே வந்து கரெக்டாக இந்த பிரேக் அவுட் லெவலில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்கை நம்ம இப்பயுமே பை பண்ணுறதுக்கான இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவ் சைனுமே இங்கே பார்க்க முடியுது. இங்கேருந்து நம்ம இப்போ பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். அடுத்த மாதம் ஃபெப்ரவரி 3ஆம் தேதியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி சொல்லித் தருவேன். Core of stock market, fundamental and financial பற்றி சொல்லி தருவேன். நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றியெல்லாம் சொல்லுவேன். மல்டி பேக்கர் ஸ்டாக்கை எப்படி ஃபிகர் அவுட் பண்ணுறது, டிவிடெண்ட் ஸ்டாக்கில் எப்போ ட்ரேட் பண்ணணும், ஒரு ஸ்டாக்கை எந்த லெவலில் பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும் எல்லாத்தையுமே சொல்லி தருவேன். நீங்களும் கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. கம்மிங் 3 ஃபெப்ரவரிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ டாப்பிக்கில் போகலாம். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸாக 665 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேப் நான் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி 26,000 கோடி. இது ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் தி பிஇ இங்கே 14 இருக்குது. ஏன்னா இதே சேம் டைம் இங்கே இண்டஸ்ட்ரி பி பாருங்கள், இங்கே 68 இருக்குது. ஸ்டாக் தி பியை இந்த இண்டஸ்ட்ரி பியோட கம்பேரிசன் பண்ணோன்னா இப்பயுமே ஸ்டாக் தி ப்ரைஸ் வந்து ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டிவிடெண்ட் ஈல்ட் இங்கே பரவாயில்ல, 2.26% தந்திருக்காங்க. ஒரு மிட் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் ஒரு நல்ல பெஸ்ட்டான டிவிடெண்ட் ஈல்டு வந்து இந்த கம்பெனியுமே தந்துட்டு இருக்காங்க. ROCE return on capital employ இங்கே 25% இருக்குது. Same time ROE return on equity இங்கே 19% இருக்குது. இங்கே ரெண்டுமே சொல்ல தேவையில்ல, நல்ல பெஸ்ட்டாகவே இங்கே அதிகமாக தான் பார்க்க முடியுது. ப்ரமோட்டர் ஹோல்டிங் இங்கே ரொம்ப நல்ல ஸ்ட்ராங்கான 75% ப்ரமோட்டர் ஹோல்டிங் பார்க்க முடியுது. சேம் டைம் இந்த கம்பெனியில் டெட் டு ஈக்விட்டி பாருங்கள், வெறும் ஜஸ்ட்டு 0.01 தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இந்த கம்பெனியில் கடனே இல்லைன்னு கூட டெஃபினட்டாகவே சொல்லலாம். நான் இப்போ உங்ககிட்ட இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்த இந்த கம்பெனி இது name Sun TV network limited தான். இதே ஷார்ட் ஃபார்மில் என்எஸ்சியில் சன் டிவின்னு கூட சொல்லுவாங்க. யாரெல்லாம் நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணீங்க உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு thumbs up. Sun TV network பற்றி நான் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக சொல்ல தேவையில்ல. இவங்கக்கிட்ட தமிழ்லேயே ஏகப்பட்ட ரொம்ப அதிகமான சேனல்ஸ் இருக்குது. Sun TV, KTV, Sun Music, Sun News, Aditya TV, இன்னும் அதிகமான சேனல் இருக்குது. இது போக அதர் லாங்குவேஜ்லேயும் இன்னும் ரொம்ப அதிகமான சேனல்ஸ் இருக்குது. தெலுங்கு, கன்னடா, மலையாளம் அண்ட் பெங்காலி. இவங்கக்கிட்ட தனியாகவே சன் நெக்ஸ்ட் இது ஓடிடி ஆப்புமே ஸ்ட்ரீமிங் இருக்குது. நம்ம இந்தியாவில் ரொம்ப பெரிய எலெக்ஷன், ஜென்ரல் எலெக்ஷனுமே வரப்போகுது. அதனால் மீடியா இண்டஸ்ட்ரி தான் ரொம்ப அதிகமாக ஹைலைட்டடாக இருக்கும். மீடியா இண்டஸ்ட்ரியிலேயே இவங்க தான் அதிகமான மார்க்கெட் லீடராகவே இருக்காங்க. அதனால் இவங்களுடைய ஷேர் ப்ரைஸுமே வந்து அதிகமாக வந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. மற்ற கம்பெனியோட இங்கே பியர் கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கிளியராகவே இங்கே புரியும். பிவிஆர் ஐநாக்ஸ் இங்கே தேர்ட் பிளேயரில் இருக்காங்க. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 14,000 கோடி கிட்ட ஒரு நியர்பை இருக்குது. ரெண்டாவதுல ஜி என்டர்டைன்மெண்ட் இருக்காங்க. இவங்களுடைய மார்க்கெட் கேப் ஒரு நியர் அபவுட் 22,000 கோடி கிட்ட இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட்டில் இருக்கிற மீடியா இண்டஸ்ட்ரி பாருங்கள், இங்கே வந்து சன் டிவி நெட்வொர்க் தான் இருக்குது. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 26,000 கோடிக்கு மேலேயே இருக்குது. இதில் ஹைலைட்டாக இருக்கிற இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். எல்லா மீடியா ஸ்டாக்துமே இங்கே பிஇ ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. 90, 494, 36, 46, 78ன்னு. ஏன்னா இதே வந்து சன் டிவி நெட்வொர்க் இங்கே பிஇ ரேஷியோ பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே ரொம்ப கம்மியாக 14 தான் இருக்குது. அதனால் நம்மளோட டார்கெட் ப்ரைஸுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. குவார்டர்லி ரிசல்ட் கம்பெனியோட சேல்ஸ் வந்து இங்கே லாஸ்ட் குவார்ட்டரோட கம்பேரிசன் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து 16% இங்கே க்ரோத் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா சேம் இதே வந்து year on year same September குவார்ட்டரோட இங்கே கம்பேரிசன் பண்ணிங்கன்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே 26% இங்கே க்ரோத் பார்க்க முடியுது. அது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராகவே பார்க்கலாம். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இதுவுமே இங்கே ரொம்ப பெஸ்ட்டாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. ஒரு 60லேருந்து 65% ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் நல்லா கிளியராகவே இங்கே மெயின்டைன் பண்ணுறது இங்கே நம்பர்ஸில் பார்க்க முடியுது. ஃபைனலாக இங்கே நெட் ப்ராஃபிட் இங்கே கரண்ட் செப்டம்பர் குவார்ட்டரில் பாருங்கள், 465 கோடி இது இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இதே லாஸ்ட் குவார்ட்டரில் 592 கோடி தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா நல்லா இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள். இதே சேம் லாஸ்ட் இயர்து செப்டம்பர் குவார்ட்டர்து இங்கே நெட் ப்ராஃபிட் பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே 407 கோடி தான் இருக்குது. எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா இங்கேயுமே ஒரு 60 கோடி இது நெட் ப்ராஃபிட்டை நல்லா பெஸ்ட்டாகவே இங்கே க்ரோத் பண்ணியிருக்கிறது பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட் இங்கே நல்லா பெஸ்ட்டாகவே இருக்கிறது நல்லாவே பார்க்க முடியுது. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இதுவுமே இங்கே சொல்ல தேவையில்லை, நல்லா பெஸ்ட்டாகவே தான் இருக்குது. எவ்ரி இயர் இங்கே சேல்ஸை வந்து க்ரோ பண்ணியிருக்கிறது இங்கே நம்பர்ஸில் ரொம்ப கிளியராக பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரில்லிங் 12 மந்த்துக்கு சேல்ஸுமே பாருங்கள், 4000 கோடிக்கு மேலே, அதுவும் ஆல் டைம் ஹையில் தான் இங்கே சேல்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். சேம் இதே மாதிரியே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே எவ்ரி இயர் வந்து கண்டினியூவாக க்ரோ பண்ணியிருக்காங்க. அது இங்கே நம்பர்ஸில் ரொம்ப கிளியராக பார்க்க முடியுது. சேம் இங்கே இருக்கிற இப்போ கரண்ட் ட்ரில்லிங் 12 மந்த்லேயுமே இங்கே 1800 கோடி இது ஆல் டைம் ஹையில் தான் இங்கே நெட் ப்ராஃபிட்டையுமே ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கே பார்த்தா தெரியும், ரொம்ப நல்ல பெஸ்ட்டாகவே தான் இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே பார்க்க முடியுது. ஃபைனலாக கம்பெனி இது பேலன்ஸ் ஷீட் இங்கே நல்லா கிளியராகவே பார்க்கலாம். கம்பெனி கிட்ட போரோவிங் பாருங்கள், இங்கே ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட்டு 52 கோடி இதுதான் இங்கே போரோவிங்கே இருக்குது. ஏன்னா இதுக்கு அகெயின்ஸ்டாக கம்பெனி கிட்ட இங்கே ரிசர்வாக எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், ஆல்மோஸ்ட் 9800 கோடிக்கு மேலே இங்கே கம்பெனி கிட்ட ரிசர்வாகவே இருக்குது. கம்பெனியோட ஃபியூச்சர் க்ரோத்துக்காக இந்த ரிசர்வ் வந்து ரொம்ப அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இங்கே எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டோம். ஃபைனான்ஷியல் எல்லாமே இங்கே சூப்பராக தான் இருக்குது. நம்பர்ஸ் எல்லாமே இங்கே நல்ல பெஸ்ட்டாக அதுவும் பாசிட்டிவாக தான் பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கை நம்ம இப்போயே கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது இப்போ பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் பார்க்கலாம். நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாரி இங்கே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் பிரேக் அவுட்க்கு மேலே தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே நல்லா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்க இங்கே ரெசிஸ்டன்ட் லைன்லேருந்துமே நம்ம பை பண்ணோன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நியர்பை இந்த ஸ்டாக்லேயுமே 60% ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸ்டாக் த ப்ரைஸ் இப்பயுமே இங்கே பிரேக் அவுட் லைனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இப்போ கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணனாலும் எப்படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 60% ப்ராஃபிட் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லேயுமே நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 60% பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா நான் என்னோட எல்லா வீடியோவிலும் சொல்கிற மாதிரி ஒரே ஸ்டேட்மெண்ட் தான். இந்த ஸ்டாக்லேயுமே உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட் 3% அமௌண்ட்டை மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் குவாலிட்டியான ஸ்டாக்ஸில் நான் சொல்கிற ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். அடுத்த மாதம் ஃபெப்ரவரி 3ஆம் தேதியிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி சொல்லித் தருவேன். Core of stock market, fundamental and financial பற்றி சொல்லி தருவேன். நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க இந்த டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்ன் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றியெல்லாம் சொல்லுவேன். மல்டி பேக்கர் ஸ்டாக்கை எப்படி ஃபிகர் அவுட் பண்ணுறது, டிவிடெண்ட் ஸ்டாக்கில் எப்போ ட்ரேட் பண்ணணும், ஒரு ஸ்டாக்கை எந்த லெவலில் பை பண்ணணும், எப்போ சேல் பண்ணணும், எல்லாத்தையுமே சொல்லி தருவேன். நீங்களும் கிளாஸில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. கம்மிங் 3 ஃபெப்ரவரிலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போவே நம்ம stock for trading சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்கிற இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? இந்த ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணுவீங்களா இல்லையா? வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோ பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.